உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு துணை முதலமைச்சர் பதவி, சீமானுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒரு வாக்குகளை பெற்றது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறியது. நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தமாக நிரந்தரமாக விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருபதிலிருந்து முப்பது சதவீத வாக்குகள் பெறும் என்று கூறப்படுகிறது. நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட அம்பாசமுத்திரத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கூட நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியை தம்முடைய கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பல கட்சிகள் அழைப்பு விடுத்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. அதிமுக கூட பேச்சுவார்த்தையை நடத்தியது. இந்த சூழ்நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இபிஎஸ்ஐ நம்பி, எடப்பாடி பழனிசாமியை நம்பி அதிமுக கூட்டணிக்கு செல்ல யாரும் தயார் இல்லை என்று கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். என்னவென்று சொன்னால், ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தன்னை ஆதவ் அர்ஜுனா அதிமுக கூட்டணிக்கு அழைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா தன்னை அதிமுக கூட்டணியில் இணையுமாறு அழைத்ததாகவும், அதிமுக கூட்டணியில் இணைந்தால் சீமானுக்கு துணை முதலமைச்சர் பதவி வாங்கி தருவதாக ஆதவ் அர்ஜுனா வாக்களித்துள்ளதாகவும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் துணை முதலமைச்சர் பதவி சீமானுக்கு வாங்கி தருவதாக ஆதவ் அர்ஜுனா கூறியிருந்தார். தற்பொழுது இபிஎஸ்ஐ நம்பி யாரும் அதிமுகவுக்கு செல்ல தயாரில்லை என்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி கூறியுள்ளார். ஏனென்று சொன்னால் அவர் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளார். ஆகவே தமிழக வெற்றி கழகம் தலைமையில் ஒரு கூட்டணியை அமைவதற்காக அவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் உண்மையை உடைத்து போட்டுவிட்டார். அதிமுகவுக்கு தன்னை வருமாறு அழைத்ததாகவும் துணை முதலமைச்சர் பதவி வாங்கி தருவதாகவும் ஆதவ் அர்ஜுனா கூறியதை தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வளைத்து போட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல கட்சிகள் முயன்று வருகின்றன. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டி என்று தெரிவித்துள்ளார். ஆகவே நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட, தனித்து களமாட தயாராகிவிட்டது. ஜூன் மாத இறுதியில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளார்.